Praise the Lord. தேவனாகிய கர்த்தர் நமக்கு 2 மாதத்தை ஆசீர்வாதமாக கொடுத்து இந்த நாளில 3வது மாதத்துல மார்ச் மாசத்துல அடியெடுத்து வைக்க கிருபை தந்திருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக சங்கீதம் 16வது அதிகாரம் 8வது வசனத்துல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமாங்க, இயேசு நமது வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால நம்ம அசைக்கப்படுவதே இல்லை. இந்த உலகத்தின் மனிதர்கள் தங்களுடைய பணத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் அசைக்கப்படாது இருப்போம் என்று சொல்லுவாங்க. இல்ல தங்களுடைய சரீர பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து எங்களை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இயேசப்பா பிள்ளைகளாகிய நமக்கு இயேசு நமது வலது பாரிசத்துல இருக்கிறதுனாலதான் நம்ம அசைக்கப்படாது இருக்கிறோம். ஏசாயா 35வது அதிகாரம் 5-6 வசனத்துல, அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போகும். அப்பொழுது முடவன் மான்களைப் போல குதிப்பான், ஊமையனின் நாவு கெம்பீரிக்கும், வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடும் வெளியில ஆறுகளும் பாய்ந்தோடும். இயேசு கிறிஸ்து நமது வலது பார்சத்துல இருந்தா நம்ம வாழ்க்கையில திறக்கப்படுகிற அனுபவம் உண்டாகும். முடவன் மான்களை போல துள்ளி குதிக்கின்ற அனுபவம் உண்டாகும். ஊமையினுடைய நாவுகள் கெம்பீரித்து துதிக்கின்ற அனுபவம் உண்டாகும். வனாந்தரம் போன்ற இருக்கிற நம்ம வாழ்க்கையில தண்ணீர்களும் ஆறுகளும் பாய்ந்தோடுகிற அனுபவம் உண்டாகும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு தருவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த மாதத்துல கர்த்தரை எப்பொழுதும் எங்களுக்கு முன்பாக வைத்திருந்து எங்க வலது பாரிசத்துல நீங்க இருக்கணும்ப்பா, நாங்க அசைக்கப்படுவது இல்லை. இந்த மாதத்துல எப்படி குருடரின் கண்கள் திறக்கப்பட்டதோ, செவிடரின் செவிகள் திறக்கப்பட்டதோ, அதே போல அநேகருடைய கற்பத்தின் கனிகள் திறக்கப்படுவதாக, அநேக குடும்பத்தில் இருக்கின்ற அந்த பொருளாதார தடைகள் திறக்கப்படுவதாக, திருமண தடைகள் நீங்குவதாக. ஆமீன். வனாந்திரத்தின் நிலைமைகள் மாறட்டும், தண்ணீர்களும் ஆறுகளும் பாய்ந்தோடுகிற ஆசீர்வாதமான நிலைமை உண்டாகட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.